அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னை மகாலட்சுமியின் அருளோடும் நம் அன்னை அபிராமியின் அருளோடும் இன்றைய நாள் இனிதான நாளாக அமையட்டும். மங்களங்கள் பொருந்திய மங்களகரமான இந்நன்னாளிலே உங்கள் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் அனைத்தும் பெற்று இனிதே வாழ எம்பெருமான் அருள் புரிய வேண்டிக் கொண்டு, நம் வாழ்வில் நமக்கு வருகின்ற இன்னல்களுக்கு காரணம் நம் வினைகள்தான். ஆம், வினைகள் இருக்கின்றதே நம் வாழ்வில் விடியல் இல்லையே என்று ஏக்கம் வேண்டாம். அனைத்து செயல்களுக்கும் விதிவிலக்கு என்று ஒன்று உண்டல்லவா? ஆம், நம் இறைவனிடத்தில் தொடர்ந்து நம் வேண்டுதலை வைப்போம். நிச்சயம் நம் வாழ்வில் அனைத்து செயல்களும் நலமாகவும் ஜெயமாகவும் முடிய நம் இறைவன் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. திரு அண்டப் பகுதி. இதில் முப்பத்தி ஒன்றாவது வரிகள் முதல் நாற்பதாவது வரிகள் வரையில் விளக்கத்துடன் பார்ப்போமாக. ஏன தொல் எயிறு அணிந்தோன் காண்க, காண புழையுரி அரையோன் காண்க, நீற்றோன் காண்க, நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க, அன்னோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க, அன்னதொன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க, பரமன் காண்க, பழையோன் காண்க, பிரம்மன் மால் காணா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. காட்டுப்பன்றியின் முதிர்ந்த தந்தத்தை அணிந்து கொண்டிருப்பவனை கண்டுகொள்க. வனத்தில் வசிக்கின்ற புலியின் தோலை அணிந்துள்ள அரையை உடையவனை அணி அறிந்து கொள்க. திரு திருநீறு பூசியவனை கண்டு கொள்க. அவனை நினைந்து நினைந்து இன்புறும் நான் அவனை மறந்திருக்க சகியேன் என்பது வெளிப்படை. ஒருவேளை அவனை மறந்தால் ஐயோ நான் கெட்டழிவேன். வீணையினின்று வருகின்ற இனிய இசை வடிவினன் நம் ஈசன். அந்த இசையை ரசிப்பவனாகவும் அவன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுதல் வேண்டும்.
பரமசிவன் பிரபஞ்சத்துக்கு அப்பால் இருப்பவன் என்பதையும் அவன் புராணன் என்பதையும் அறிந்து கொள்க. அவன் அகண்ட வஸ்துவாதலால் கிருத்திய கர்த்தாக்களாகிய நான்முகன் பிரம்மனும் திருமாலும் அவனை முற்றும் அறியார்கள் என்பதையும் அறிந்து கொள்க. ஈசன் வியப்புக்குரிய பெரிய பொருள் என்பதையும் அவன் எண்ணிறைந்த வடிவங்களை எடுத்திருப்பவன் என்பதையும் எண்ணி பார்க்கவும். ஆம், நம் இறைவன் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு வேடங்களிலும் வந்து அடியவர்களுக்கும் பக்தர்களுக்கும் எளியோருக்கும் அருள் புரிந்த தன்மையானது வியப்புக்குரியதே. நம் இறைவன் பாரபட்சம் பார்க்காமல் அனைத்து உயிர்களிலும் நீக்கமற நிறைந்திருந்து அருள் புரியும் அருளாளனாவான். ஆதலால் என்றும் அவன் திருவடி பணிதல் நமக்கு அனைத்திலும் நலமும் வளமும் அனைத்திலும் வெற்றியும் உண்டாகும் என்பது திண்ணம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம். சிவாய நம.